Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்ருதிகலை. என்னடா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன்னு பாக்குறீங்களா? அதாவது சும்மா வரல, சாதாரணமா வரல. அதாவது விஜேவா இருந்த ஸ்ருதிகலை இப்போ வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா தான் உங்களுக்கு முன்னாடி இப்போ வந்திருக்கேன். அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்ற ஒரு படம் மூலயமா டைரக்டர் திருச்சி சிவாவோட தயாரிப்புல இந்த படம் வந்து வெளியாயிருக்கு. ப்ரொடியூசரும் அவரே தான். ஒரு இந்த படத்துல வந்து நான் சினிமாக்கு எல்லாருமே ஒரு கனவுகளோட தான் வருவாங்க. அந்த கனவுகளோட தான் நானும் வந்தேன். அதாவது யோகி பாபுக்கு தங்கச்சியா நடிக்கணும் அப்படின்னு ஒரு காமெடி ஆர்டிஸ்டா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில வலம் வரணும், தீபாக்கா மாதிரி அறந்தாங்கி நிஷா மாதிரி நம்மளும் ஒரு பெரிய ஆளாகணும்னு நினைச்சு வந்தேன். எனக்கு நிறைய படங்கள் நடிச்சேன், எதுவுமே ரிலீஸ் ஆகல. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல ஒரு சின்ன கதாபாத்திரமா தான் நடிப்பேன்னு நினைச்சா த்ரூ அவுட் என்டையர் மூவி ஒரு பெரிய ஒரு கதாபாத்திரம் கொடுத்த டைரக்டர் திருச்சி சிவா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த கேரக்டர் என்னன்னு சொன்னீங்கன்னா, இதுல முக்கியமா வந்து ஒரு காமெடி பேரா தான் நாங்க பண்ணியிருக்கோம். இதுல காமெடி மட்டும் இல்ல, ஒரு சூப்பரான சொசைட்டி மெசேஜ் இந்த படம் கொடுக்கும். அதாவது செல்போன் மூலயமா நிறைய தவறுகள் நடக்குது. அந்த தவறுகள்ல சிக்கிக்கிட்ட ஒரு குரூப், அந்த குரூப்புக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த படம். அதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ படத்தோட பேரே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான். ஸோ இந்த படத்துல வந்து எனக்கு பேரா வந்து காத்து கருப்பு கலை பண்ணியிருக்காரு. யூடியூப்ல ரொம்ப ஃபேமஸ். காத்து கருப்பு கலை வந்து பாத்தீங்கன்னா ஜிபி முத்து, அப்புறம் இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வல்கரான வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆதித்யா இன்டர்வியூஸ்லாம் கொஞ்சம் குதர்க்கமான கேள்விகளை கேட்டுட்டு இருப்பாரு ரிஃப்ளெக்ட் டாக்ஸ் சேனல்ல. அது மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரியாவே பார்த்துட்டு இருந்த காத்து கருப்பு கலை நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஒரு படமும் பெருசா ரிலீஸ் ஆகல. ஆனா அப்கமிங் இந்த படம் கம்பல்சரி போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்ற தைரியத்தோட நாங்க வந்து இந்த நியூஸை வந்து வெளியிடுறோம். ஆக்சுவலா டைரக்டர் தான் வெளியிடணும், இருந்தாலும் நானும் இந்த படத்துல அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணதுனால இந்த நியூஸ் சொல்றேன். இந்த படம் வந்து அப்கமிங் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் கம்மிங் ஒரு 2 வீக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காத்து கருப்பு கலை இந்த படத்துல ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. கலையோட சாயல், அதாவது காத்து கருப்பு கலைனாலே ஒரு டபுள் மீனிங் காமெடி, ஒரு டபுள் டபுள் டபுளா பேசுவாங்க. அப்புறம் வந்து அவங்க சாதனா ஆண்டி கூட டான்ஸ் ஆடுவாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி கிளாமரா பண்ணுவாங்க. இந்த மாதிரியான சாயல் எதுவுமே இல்லாம அவனை ஒரு புது வகையான ஒரு கேரக்டராகவே நீங்க அதை இந்த படத்துல பார்க்கலாம். அதுலயும் குறிப்பா எனக்கு பேரா பண்ணும்போது அது காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்டையர் மூவி படம் பார்த்து நிறைய பேர் சொன்னாங்க ரெண்டு பேருக்கும் காமெடி அண்ட் பேர் ரொம்ப நல்லா இருக்கு. இன்க்ளூட் எனக்குமே அதை பார்க்கும்போது, ஏன்னா இந்த படத்துல அசோசியேட் டைரக்டராகவும் ஒர்க் பண்ணேன், எடிட்டிங்லேயும் இருந்தேன், மிக்சிங்லேயும் இருந்தேன். எங்களுக்கும் ஒரு பாட்டு இருக்கு இந்த படத்துல. ஸோ எங்களுக்கு டைரக்டர் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. திருச்சி சிவா யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகன் சாரோட அசிஸ்டண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. நிறைய நாடகங்கள் பண்ணியிருக்காரு. ஷார்ட் ஃபிலிம் 1-2 ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இப்பதான் முதல் தடவை தன்னோட ஓன் ப்ரொடக்ஷன்ல அவர் இந்த மூவி எடுத்திருக்காரு. இதோட ஹீரோயினா பாத்தீங்கன்னா நித்யராஜ். அவங்க வந்து ஜீ தமிழ்ல வந்து நிறைய படங்கள் பண்ண சீரியல் நடிச்சிருக்காங்க. அப்புறம் சின்ன இந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இப்ப கூட ஜெயிலர் அப் 2 அதுல கூட ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அப்கமிங் ரிலீஸ் ஆகும். ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய சவுத்துல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒருத்தன் தான். இதுல தமிழ் கருந்தமிழன் சொல்லிட்டு அவர் வந்து நிறைய அந்த பழைய சாங்குக்கெல்லாம் எல்லாத்துக்கும் எடுத்து இவரே ரீமேக்ஸ் பண்ணி மறுபடியும் இவர் டான்ஸ் ஆடுவாரு. அதாவது ரீகேப் பண்ணுவார், ரீக்ரியேஷன் பண்ணி டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர். இதுல பரோட்டா பாலுன்னு ஒரு வில்லன் கேரக்டர் வந்து நடிச்சிருக்காங்க. அவர் வந்து திருச்செந்தூர்ல வந்து பரோட்டாலாலேயே ஃபேமஸான ஒருத்தர். அவருக்கு ஆல்மோஸ்ட் நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கு. இந்த படத்துல ஒரு முக்கியமான வில்லன் கதாபாத்திரம் பரோட்டா பாலு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரி பாண்டி சரவணன் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவரும் வந்து உண்மையாவே அவர் வந்து நிறைய கைவினை பொருட்கள் செய்யற ஆர்டிஸ்ட். அந்த ஆர்டிஸ்ட் வந்து இங்க லைவா ஒரு படம் பண்ணியிருக்காங்க. சூப்பரா என்டையரா இந்த மூவி வந்திருக்கு. ஆக்சுவலா காத்து கருப்பு கலைக்கும் எனக்கும் ஒரு சாங் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது கூட நாங்க என்ன நினைச்சோம், நான் நடந்து போவேன், காத்து கருப்பு பின்னாடி ஃபாலோ பண்ணி வர மாதிரி அப்படிதான் எடுப்பாங்கன்னு பார்த்தா, எனக்கு டான்ஸ் ஆக்சுவலா ஆட தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆன் ஸ்பாட் எனக்கு வந்து மாஸ்டர் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து உண்மையாவே அது சிங்கிள் டேக்ல முடிச்சோம் நாங்க ரெண்டு பேரும். வேற இத்தனைக்கும் ரிஹர்சல் எதுவுமே பண்ணல. மாஸ்டர் ஒரு வாட்டி சொல்லி காமிச்சாங்க, அது வந்து நாங்க பார்த்து பண்ணோம். அது எங்க ரெண்டு பேருக்குமே ஆட்டோமேட்டிக்கா கிரியேட் ஆச்சு. ஆனா உண்மையா சொல்லணும்னா எங்களுக்கு சிரிப்பு தான் வந்தது, பயங்கர காமெடியா இருந்தது. அது பண்ணி முடிச்ச பிறகு பயங்கரமா சிரிச்சோம். ஆனா லைவ்ல அந்த ஸ்டேட்டஸ் பார்த்தா நிறைய பேர் உங்க ரெண்டு பேருக்கு பேர் ரொம்ப நல்லா இருக்கு, இதை பாக்குற எல்லாருமே, இந்த படம் பாக்குற எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தோணும், உங்க ரெண்டு பேர் பேர் நல்லா இருக்கு அப்படின்னு தோணும். ஆனா வந்து கலை வந்து ஒரு இன்னசென்ட் பாய். நீங்க பாக்குற கலை வந்து கிடையவே கிடையாது. அது எல்லாமே பொய். கலை வந்து பேசவே மாட்டான். ஆக்சுவலா ஷூட்லயுமே பேச மாட்டான், யாருக்கிட்டயுமே அதிகமா பேச மாட்டான். ரொம்ப சைலண்டா இருக்கிற ஒரு பையன். இன்னொன்னு அவன் வந்து காமெடியா வந்து எதுவுமே யோசிக்கலாம் மாட்டான். ஸ்பாட்ல தான் அடிப்பான் எதுவா இருந்தாலும். முன்னாடியே இதை தான் பேசணும் அப்படிலாம் கிடையாது. அவன் ஸ்பாட்ல என்ன அடிக்கிறானோ அதுக்கப்புறம் அதையே மறந்துடுவான். என்ன பேசுனேன்னு கேட்டா மறந்துடுவான். பட் ரொம்ப நல்ல பையன். நான் இண்டஸ்ட்ரியில ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல பையன் கலை. நீங்க கலையை வந்து இந்த படத்துல ரொம்ப நல்ல கேரக்டர்ல பாப்பீங்க. ஆக்சுவலா காத்து கருப்பு கலை வந்து டைலாக்கை வந்து ரொம்ப நல்லாவே சொல்லியிருப்பாரு. அதுல குறிப்பா வந்து இதுல ஒரு மட்டை அப்படின்னு ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. அது ரொம்ப கரெக்ட். அது ஒரு சின்ன வேர்டு தான், அது அவர் பாணியில அதை நல்லா சொல்லியிருப்பாரு. மேபி அது ட்ரெண்டிங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வந்து எது வந்து மறந்துருவாருன்னா, இப்ப நீ ஸ்பாட்ல கலாய்ப்போம், திருப்பி என்னன்னு கேட்டா மறந்துருவாரு. என்ன கலாய்ச்சிங்க அப்படின்னு கேட்டா மறந்துருவாரு. அந்த மாதிரி விஷயத்துல நாங்க வந்து உஷாராயிடுவோம். ஒரு வாட்டி பேசுறத நாங்க நோட் பண்ணிப்போம், அவர் மறந்துடுவாரு, அவ்வளவுதான். அது மாதிரிதான் வந்து நீங்க ரிஃப்ளெக்ஸ் டாக்ஸ்ல நிறைய யூடியூப்ஸ்ல எல்லாம் அவர் பேசிட்டு இருப்பாரு. சடனா பேசும்போது அது காமெடியா இருக்கும், சடனா பேசும்போது எரிச்சலா இருக்கும், சில நேரத்துல மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி கூட இருக்கும். ஆனா அவரோட பாணியே வந்து எப்படி பாத்தீங்கன்னா அது அவரோட குணம், அது நேச்சராவே அவர் ஒரு அந்த மாதிரி தான், ரொம்ப நல்லவர். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லவர், அவ்வளவுதான். எல்லாருமே வந்து அவங்கவுங்க சினிமாக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஒரு பெருசா ட்ரை பண்ண மாட்டாங்க. அதை பண்றேன் இதை பண்றேன் எல்லாமே அவங்க அந்த இடத்துல நான் எனக்கு கனவுகள்லாம் அதிகமா இருக்கும் நிறைய பேருக்கு. நான் அதாக போறேன் இதாக போறேன் இவங்களை பார்க்க போறேன் அவங்கள பார்க்க போறேன்னு. ஆனா அந்த ட்ரையை டெய்லியும் பண்ணுவாங்களான்னு கேட்டா பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த டெய்லியுமே அதை நான் பண்ற ஒரு ஆள்லாம் நான் இருக்கேன். அதனாலதான் 5 வருஷமா எத்தனை படங்கள் வரலனாலும் எவ்வளோ டப்பிங் பேசினாலும் அது ஓடலனாலும் வந்தாலும் ரிலீஸ் ஆனாலும் எனக்கு கவலையே இல்லை. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி எதையாவது ஒண்ணு பண்ணணுன்ற விருப்பம். சினிமால ஏதாவது ஒண்ணு நடிக்கணும். அது மட்டும் இல்லாம இயக்குனரா ஏதாவது பண்ணணுன்றது ரொம்ப மிகப்பெரிய ஆசை. அது கண்டிப்பா நிறைவேறும்னு நினைக்கிறேன். இதுல அசோசியேட்டா பண்ணும்போது ஒரு ஃபுல் படம் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டரா கன்னடா படம் சைரன் ஒண்ணு பண்ணி முடிச்சிருந்தேன். அது ரிலீஸ் ஆயிடுச்சு. கன்னடால ரிலீஸ் ஆனதுனால மக்களுக்கு பெருசா தெரியல. அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம யாத்திசை படத்தோட டைரக்டர் தரணி ராசேந்திரன் சார் கிட்ட வந்து காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்ல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த சைட் பை சைடு அந்த ஒர்க்கும் போயிட்டு தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் தேர்ட் ஷெடியூல் படம் வந்துருச்சு. செகண்ட் ப்ராஜெக்ட் சமுத்திரகனி சார் நடிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம சசிகுமார் சாரும் இதுல கேமியோ பண்ணியிருக்காரு. இந்த படத்துல காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்ல ஏடியா ஒர்க் பண்ண மிகப்பெரிய நாலேஜ் தரணி சார் கிட்ட நிறைய camera tricking and colour grades எல்லாமே கத்துக்கிட்டேன், புதுசா கத்துக்கிட்டது. அதே மாதிரி நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படம் மூலயமா ஒரு படத்தை வந்து எப்படி டைலாக்ஸ் இல்லாம மேக் பண்ண முடியும், அதோட ஆங்கிள்ஸ் எல்லாம் டைலாக்ஸ் இல்லாம ரியாக்ஷன்ஸ்லேயே எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்றது கிட்டத்தட்ட மணிரத்னம் சார் அது மாதிரி பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த ஆங்கிள் வந்து இங்க வந்து நான் கத்துக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் நீங்க எல்லாரும் இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பா எனக்கு இந்த சப்போர்ட் வந்து கண்டிப்பா கொடுப்பீங்க. உங்க ஸ்ருதிகலை நானு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 படங்கள் நடிச்சு எந்த படமும் ஆடியோ லான்ச் வரையும் கூட போய் இப்பதான் முதல் தடவை ஒரு படம் ரிலீஸ்க்கு வர போகுது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுலயும் ஒரு சின்ன கேரக்டர் கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட நம்ம போய் அந்த படத்துக்கு வாய்ப்பு கேட்கும் போது, இல்லம்மா உனக்கு ஒரு பெரிய கேரக்டர், இந்த படம் ஃபுல்லா நீ தான் இருப்ப அப்படின்னும் போது அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஸோ ஒன்ஸ் அகெயின் என்னோட டேரக்டருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த Cinema Fantasy நேயர்கள் அவங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சொல்லுங்க, படம் பார்த்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் லைஃப்ல எல்லாரோட வாழ்க்கையிலயும் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுக்கிட்டீங்கன்னா, அதை ஒழுங்கா படிச்சிட்டீங்கன்னா அதை லைஃப்ல முன்னேறிடலாம். ஸோ அதை நான் இப்போ கரெக்டாக படிச்சு முன்னேறிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you.